மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அமித்தோட ஒய்ஃபான ரஞ்சினி அவங்களோட பொண்ணான வேதா வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அதுல அமித்துக்கு அவங்க கொடுத்த அட்வைஸ் மட்டும் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்துக்கு மேல போச்சு. இங்க கண்டென்ட்டை பாருங்க, நானே பாயிண்ட் பை பாயிண்டா போயிட்டு பேஜே ஃபுல்லாகி போற அளவுக்கு அட்வைஸை கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதில் குறிப்பாக ஒரு சிம்பிள் ஒரு ஒன் லைன் சொல்லணும்னா, அவங்க வந்து எலிவேட் பண்ணது ரெண்டு பேரை, புட் டவுன் பண்ணது டோட்டலாக முடிச்சு விட்டதை ரெண்டு பேர். ஸ்ரீரஞ்சினி எலிவேட் பண்ணது யாருன்னா கானா வினோத்தையும் மற்றும் கனித்துருவை பயங்கரமா எலிவேட் பண்ணி டைன் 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 மேலே எடுத்துட்டு போறாங்க. கீழே இறக்குனது யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் சாண்ட்ரா மற்றும் பார்வதி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கும், பி அவர் அப்படின்றது தான் ஒன்லைன். அதுல என்னென்னலாம் சொன்னாங்கன்ற முழு விவரம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் அதுல வந்து விக்ரம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வினோத்தோட ஃப்ரெண்ட்ஷிப்பை போய் பாராட்டி கட்டி பிடிச்சிட்டு அவங்கள வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரூவான ஃப்ரெண்ட் அவனுக்கு கிடைக்கிறது கஷ்டம், எனக்கெல்லாம் கிடைச்சிருவாங்க, பட் அவனுக்கு ஒரு ட்ரூவான ஒரு லாயலான ஃப்ரெண்ட் நீங்க இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ சூப்பர்ண்ணே அப்படின்ற மாதிரி வினோத்தை வந்து அங்கே பாராட்டினது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேதா வந்து ஒரு சில நேம்ஸ் கொடுத்துருந்தாங்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுக்கு. என்னன்னா shock Sabari, daring Divya, kind Kani, stylish Sandra, witty Vinod, vibrant Vikram, king Kamaru, awesome Arora, sincere Subi, playful Paru, amazing Amit அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு சில நேம்ஸ் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த பொண்ணு வந்து பாடுறதும் நேம் கொடுக்கறதும், that was cute மூமெண்ட்னா. ஓகே, அடுத்து அமித்தை வெளியே தனியாக கூட்டு போயிட்டு வேற மாதிரி, so very proud of you Amit, okay, ஆனால் நீ கொஞ்சம் சேவ் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம், ஸோ அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அதை விட்டுருங்க. அடுத்ததாக நான் சொல்கிறேன், நீ வந்து மொத வாரம் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசுன, இப்போ என்ன பேசாம ஒரு க்ளோஸ் சர்க்கியூட்லேயே இருக்க, அது ரொம்ப தப்பு அமித். த்ரீ சிக்ஸ்டி ப பர்ஸ்பெக்டிவ் எல்லா இடத்துலையும் போனீங்கன்னா கிடைக்கும். நீ எம்பத்திக்கு குட் பர்சன் இதெல்லாம் இரு இருக்கட்டும், ஆனா நீ என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அதுக்கு தான் நீ வந்திருக்க. ஹவுஸ்ல எல்லாருக்கும் போய் கன்சோல் பண்றது உன் வேலை கிடையாது, அதை கம்ஃபர்ட் பண்றது உன் வேலை கிடையாது. ப்ரோமோல பாத்தீங்களா அந்த டைலாக் தான் பண்றது கிடையாது. டீல் வித் your அவங்க அவங்களோட எமோஷன்ஸை பத்தி டீல் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதுல வந்து நீ கரெக்டா விஜேஎஸ் வந்து சொன்ன உடனே எப்படி சேஞ்ச் ஓவர் நடந்தது பாத்தியா சாண்ட்ரா கிட்ட, அதெல்லாம் நீ நோட் பண்ணு, அவங்க கூட போனேன்னா நீயும் இந்த மாதிரி ஆயிருவேன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஓகே, இப்ப நீ அவங்க கூட போய் உட்காந்து பேசுற, பேசும்போது என்ன சொல்ற, அவங்களோட ஒப்பீனியன்ஸ் உனக்குள்ள ஒட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாங்க. உடனே பிக் பாஸ் வந்து வார்னிங் கொடுத்துட்டாரு. சரி ஓகே திரும்ப போலாம் அப்படிங்கிற மாதிரி போயாச்சு. உனக்கு உன் இன்ஸ்டிங் சொல்லுது இன்ஸ்டிங் சொல்லுதுன்ற மாதிரி வெளியெல்லாம் பேசுவ, யோசிப்பல, இப்ப ஏன்டா அந்த இன்ஸ்டிங்டை யோசிக்க மாட்டேற, பேச மாட்டேங்கிற, அது ரொம்ப தப்பா இருக்கு. Believe in your instinct. Okay, ஒருத்தன் கண்ணுக்கு முன்னாடி பேசுறதும் கண்ணுக்கு பின்னாடி பேசுறதும் எல்லாமே இருக்கு, அதை நீ பார்த்து பண்ணு. நீ வந்து ஒருத்தனை பேடு கேரக்டரோ குட் பர்சனோ ப்ரொஜெக்ட் பண்ண வரல, அவன் பண்றதுல எது பேடு எது தப்புன்றதான் நம்ம சொல்ல வந்திருக்கோம். நம்ம பிராண்டுலாம் பண்ணல, அவனுக்குள்ள இருக்கிற இந்த விஷயம் தப்புன்றதா நீ அட்ரஸ் பண்ற, அதை நீ அட்ரஸ் பண்ணு, அட்ரஸ் பண்ணாமலாம் இருக்காத அப்படின்றத ஓப்பனா போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து ஃபேமிலி மேனுன்றது ப்ரூவ் பண்றது எனக்கு அவசியம் இல்லடா. எப்படி ஃபேமிலி மேன் அப்படின்றது எனக்கு அவசியமே கிடையாது. ஓகே, உனக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, I know நீ யாருன்றது தெரியும், எனக்குன்னு தெரியும். அதை ஏன் நீ சென்சிட்டிவ் ஆகிற, சென்சிட்டிவா எடுத்துக்கிற, அதான் எடுத்துக்காத அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து ஆறுயிர் தோழி, இந்த மாதிரி எப்படி ஆறுயிர் தோழி இதெல்லாம் வந்து சொல்லாத, அதெல்லாம் வந்து பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்றதையுமே சொல்றாங்க. ஆரூர் தோழி பார்வதி அந்த மேட்ரியுமே ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்க. அது தப்பே கிடையாதுடா, உனக்கு என்னடா அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஓகே, இங்க பாரு, உன்னுடைய கருத்தை ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணு. இதுல வந்து பாரு சாப்பிடல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ ஒரு கருத்து சொன்னல, அவங்க ஃபீல் நானா இருந்தா சாப்பிட்டு இருக்க மாட்டேன். That is you டா Amit, that is you. Okay, இங்க கர்ணரா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ சிங்கரு, டைரக்டர் இதெல்லாம் ப்ரூவ் ஆயிருச்சு. இதுல கைண்டுன்றதையும் ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப நீ ஒரு லீடர் ஆக வேண்டும். லீடர் எவனாவது சாஃப்ட் கார்னர் பாப்பானா? அதெல்லாம் பார்க்கவே கூடாது. நீ பேக் பைட் பண்ற, உனக்குள்ள பேக் பைட்டே வந்தது கிடையாது. ஆனா இப்ப நீ பண்ற, அதுக்கு யாரு காரணம்? பாரு கூட சேர்ந்தது அரோராவை பத்தி, பாரு கூட சேர்ற, பாரு கூட சேர்ந்து கனி குத்தி பேசுற. சாண்ட்ரா வந்து நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, பாருவையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, உன்னையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நீ வந்து பா சாண்ட்ரா கூட சேர்ந்து கனியையும் பாரு கூட சேர்ந்து அரோரா இந்த மாதிரி நிறைய பேரை பேசுற. இது ரொம்ப தப்புடா அமித்ன்ற மாதிரி மூஞ்சுக்கு நேரா சொல்லி விட்டாங்க போல. சோ கனி வந்து அப்பெல்லாம் சொல்லலை அப்படின்றத கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. அடுத்து நீ பாரு, சாண்ட்ரா, கமருதீன் அவாய்ட் பண்ணிரு, மூணு பேரை விட்டு வந்துரு. இதுல அவங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிற, நீ யாரா முதல்ல மேரேஜ் பண்ணி வைக்க? அவன் ஃபேமிலியில என்ன நினைப்பான்? அதை அவங்க ரெண்டு பேரோட ஃபீலிங்ஸ் அவங்களுக்கே ஃபிகர் பண்ணிக்கிட்டோம், அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை. உனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு உண்மையான ஃப்ரெண்டுனா அது வினோத் மட்டும்தான். ஓகே, ஸோ வீக்கெண்ட் எபிசோட்ல என்ன பேசணும் ஏது பேசணும்னு கொஞ்சம் தெளிவா இருடா. அவர் இன்புட் கொடுக்குறாரு, அந்த இன்புட் எல்லாம் நோட் பண்ணிக்கோ. மைக்கை பறிச்சு பேசின மேட்டருக்கு நீ ஏன் போன, உன்னை யார் போக சொன்னா? அது தப்புன்னு தெரியுது. நானே மைக் உழுது இவ்வளவு கான்சியஸா இருக்கனா அவங்க கான்சியஸா இருக்கணுமா இல்லையா? ஸோ நீ அவங்க கூட இருக்கிறதால உன்னுடைய இண்டிவிஜுவல் கேம் அடிப்படுது, ஸோ உன் கேம் அஃபெக்ட் ஆகுது அப்படின்றதையும் போட்டு முடிச்சு விட்டாங்க. என்னங்க அடிக்கிற பால்லாம் இப்படி அடிக்கிறீங்க? இதை வந்து சில பேர் வன்மம்னு சொல்லுவாங்க, பட் it is not வன்மம். அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்டுக்கு என்ன கேம் பிளே பண்ணணும்னு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஓகே, அடுத்து அடுத்த வாரங்கள்லாம் வந்து அரோரா பண்ணிட்டு அரோராலாம் வந்து பாயிண்ட்டை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வீக்கெண்ட்ல பக்காவா ஸ்கோர் பண்றா, செமையா அட்ரஸ் பண்றா, ஸ்மார்ட்டா பிளே பண்றான்ற மாதிரி அரோராவையும் பாசிட்டிவா பேசியாச்சு. அடுத்து மென்டல் எபிலிட்டியும் இந்த மாதிரி வந்து சொல்றல, அவங்க உன்னை ஒதுக்கி வச்சாலும் நீ அதில் வந்து இம்ப்ரூவ் பண்ணுடா, தனிமையா இருந்து கேம் விளையாடுறா. ஸோ உன்னோட பேரியர்ஸை உடைச்சிட்டு அவங்க கூட எப்படி ப்ளே பண்ணலாம் இதெல்லாம் பண்ணலான்றதான் உன்னோட ஃபோக்கஸாக இருக்கணும். ஸோ அதை நீ பார்த்துரு. ஸோ கனி வினோத் வந்து தப்பா பேசல, அதை கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கோன்றதையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்து பாரு வந்து உன்னை பத்தியே குட் புக்ஸ்ல உன்னை கோர்ட்டு கேஸ்ல உன்னை பத்தியே பின்னாடி உட்காந்து தப்பா பேசினா அதெல்லாம் சொல்லியிருக்கா. அந்த கோர்ட்டு கேஸ்ல வந்து குட் புக்ஸ்ல இருக்கேன்னு ட்ரை பண்றா. ஸோ பி அவர் பாரு கிட்ட பி அவர் ஆறு. ஸோ அதை கொஞ்சம் தெளிவா இருந்து பண்ணு. Pick your friends Amit, pick your friends. Last two வீக்ஸா நீ அவங்க கூட இருந்து ஒன் சைடா இருந்திருக்க, பயஸ்டா இருந்திருக்க அப்படின்றது நியாயத்தின்படி நிக்கலன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஆனா நானும் சொன்னேன், பா அமித் இப்போ ஒரு ட்ராக் மாதிரி போறாருன்னு நான் சொன்னேன். அது கரெக்டா அமித்தோட ஒய்ஃபை வந்து சொன்னது ரைட்டு. ஏன்னா பார்வதி தானே அமித் சாப்பிடும் போது அவர் இப்படி பசியினால இப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாருன்றதை நம்ம பார்த்தோம்ல, அதனுடைய வெளிப்பாடு.
Kani is a good contestant சொல்லி நீ நாமினேட் பண்ணல, that is good Amit, that is you, அதுதான் நீ, அந்த மாதிரி இரு, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. நீ சாண்ட்ராவோட ஃபேமிலி பத்தி உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. பாரு கிட்ட போய் அரோராவை பத்தி அங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சாண்ட்ரா ஒரு பயங்கரமான கேம் விளையாடுறாங்க. சேர்ச்சி பிக் பாஸ் மலையாளம் தமிழ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு மணிப்புலேட் பண்ணி பண்ணி ஆட்டத்தை வேற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கடா, கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருடா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருடான்ற மாதிரி அங்க போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து நீ எதுக்கு தேவையில்லாம வக்கீலா இருந்து அந்த கேஸை போய் வா வாதாடின, எதுக்கு போய் வாதாடின? அதுல லெசனை பிக் பாஸே லெசனை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் தான் தனியான்றாரு. நீ போயிட்டு வக்கீலா இருக்கணும், நான் கூட வெளியே உனக்கு ஒரு வக்கீல் கேரக்டர் கூட கொடுக்குறேன்டா, இதெல்லாம் பண்ணாதடான்ற மாதிரி. சோ இதுல நல்லது கெட்டதுன்னு இருக்கு அமித், நீ ஒரு நியாயமான தீர்வு எடுக்கணும். தப்பான ஆளு கூட இருந்தாலும் உன் நேம் கெட்டு போயிரும்ன்றது புரிஞ்சுக்கோன்ற மாதிரி இன்டைரக்ட்லி இல்ல டைரக்டாவே சொல்லிட்டாங்க. யார தப்பான ஆளுன்றதை அவங்க சொல்றாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்குங்க மக்களே. நான் சொல்ல, நான் சொன்னா என்ன அடிப்பீங்க, நீங்களே புரிஞ்சுக்குங்க அவங்க சொன்னது. அடுத்து இங்க பாரு, நீ எப்படி இந்த இதை வெளியே காட்டணும்ன்றது யோசி. திவ்யா ஒரு கேம் பிளே பண்றா, தப்பு டெக்கோரம்ன்ட்டு. அதை நீ வந்து பார்வதிக்கு நான் பாட்டு பாடுறேன்னு வெளியே வந்த குக்கிங்கை விட்டு வெளியே வந்த, அவ பாயிண்ட்டை பிடிச்சி பேசுறா, அப்ப அது உன் தப்பு தானே, நீ ஏன் வெளியே வந்த பார்வதிக்கு பாட்டு பாடுறேன்னு? உன் வேலை என்ன? கிச்சன் டீமோட வேலை, அதை விட்டு இங்க வர்றது தான் முக்கியமா உனக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை போட்டு அவ கரெக்டா பிளே பண்றா, அது உனக்கு செட் ஆகாது, நீ என்ன கேமோ அதை பிளே பண்ணு அப்படின்றதையும் நான் பாத்துக்கோ. Bigg Boss is problem identification கேம்டா, அதுக்கு தக் லைஃப் கொடுக்கணும். அதுதான் உனக்கு ஒரு லைனை டிராப் பண்ணி அங்க என்கேஜ்மெண்டா இரு. நீ கர்ணன் கிடையாது, அர்ஜுனனா மாறணும். கர்ணனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அர்ஜுனனா மாறு அப்படின்றதையும் சொல்லிரு. உனக்காக ட்ரூவா நின்னுக்கோ. அதுக்கப்புறம் இந்த சேவிங் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் சேவிங் ஆர்டர் அப்படின்னு நினைச்சுக்காத, அப்படிலாம் இருந்தேன்னா உனக்கு ப்ராப்ளம். இன்டைரக்ட்லி சைடு நீ டான்சர் ஜோன்ல இருக்க, நீ வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது ஓப்பனா கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ குரூப்பிசம் அவங்க பண்றாங்களா, பண்ணிட்டோம், அது பிரச்சனை இல்லை, அங்க போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதுக்குன்னு பாருமான்னு அவ்வளோ சீனு தேவையில்ல, அவங்கள போய் கெஞ்ச தேவையில்ல, இதெல்லாம் பண்ண தேவையில்ல. அதுல ஒருத்தன் அழறானா அந்த அழுகிய நம்பிராத, நீ அழுத உடனே அந்த ட்ராப்ல போய் விழுந்துடுற, உன்னை எல்லாத்தையும் ஏமாத்திடுறாங்க. அழுறது கூட உனக்கு தெரியாதாடா, எதுக்கு அழுகுறாங்க ஏன் அழுறான்னு புரிஞ்சுக்கடா. நீ வந்து வெளியே சிம்பத்தியா ஒரு பெண் அழுறதெல்லாம் நீ பார்க்க மாட்ட, கரெக்ட் தான். பட் இங்க அழுறதுக்கான காரணங்கள் இருக்குடா, புரிஞ்சுக்கடா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அடுத்து அந்த ஜேசிபி புதைச்சிட்டாங்களே ஒரு மேட்ரை, அதை புதைச்ச மேட்ரை திரும்ப எடுத்துட்டு வர்றது யாரு? அது ரொம்ப தப்பு இல்ல, அப்பயே நீ சென்ஸ் பண்ணிருக்க வேண்டாமா பார்வதி? ஸோ அவ எதுக்கு பண்ற ஏன் பண்றான்றது பாரு. ஸோ நியூட்ரல் வேற, ஸ்டாண்டிங் ரைட் வேற, அது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. நீ வந்து தப்பான இடத்துல நிக்கிறன்ற மாதிரி டோட்டலா முடிச்சு விட்டாங்க. நான் பார்வதி கிட்டையும் போய் பேச போறேன்றதையும் ஓப்பனா உடச்சு விட்ட தருணத்தை பார்க்க முடிஞ்சு. எல்லா இன்புட்ஸும் கொடுத்தாச்சு. இதுல மெயின் இன்புட்டு சாண்ட்ராவையும் பார்வதியும் அவாய்ட் பண்ணிரு, இண்டிவிஜுவலா கேம் பிளான் சரி தவறுன்றத பக்கம் நில்லு அப்படின்றத ஓப்பனா சொல்லி முடிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு உண்மையான ஃப்ரெண்டு கானா வினோத் மட்டுமே, உன்னை பத்தி தப்பா சொல்லாத ஃப்ரெண்டு ஒன்னு அவர் மட்டுமே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எல்லா இன்புட்டும் சூப்பரா கலக்கிட்டீங்க. ஸோ அடுத்த வீடியோல என்ன சொன்னாங்கன்றத பார்ப்போம். Bye guys.